கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது சென்னை நுகம்பாக்கம் எவிரோன் சர்ச் அரங்கத்தில் கிறிஸ்துமஸ் விழா ஃபாதர் எடிசன் தலைமையில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ பெருமக்கள் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஃபாதர் எடிசன் அவர்கள் கிறிஸ்துமஸ் பெருவிழா என்றாலே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நாளாகும் இந்த நன்னாளில் அனைத்து மக்களும் ஜாதி மொழி இனம் மதம் கடந்து அனைவரும் சகோதரத்துடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என பிரார்த்தனை செய்வதாகவும் அது மட்டுமல்ல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் மத்திய மாநில அமைச்சர் பெருமக்களுக்கும் கிறிஸ்துமஸ் நன்னாளில் அனைத்து மக்களும் நலம் பெற பிரார்த்தனை செய்வதாக தெரிவித்தார் அநேக முன்னூற்றி இருபத்தி நாலு தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றின ஒரு கடவுள் அவர் மறித்தார் சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிர் திருந்தார் அந்த தேவன் இந்த உலகத்துக்கு வந்து பிறந்த நாள் தான் நம்ம சரித்திரமே இரண்டாய் பிரிக்கப்பட்டது ஆனால் இந்த நாளில் அனைத்தும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கொண்டு பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் இயேசுவின் முதலே நாங்கள் வாழ்த்துக்கிறோம் தேவன் உங்களுக்கு வேண்டிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தேவன் கொடுப்பார் நாங்கள் அதிகமாய் ஒவ்வொரு ஆராதனையிலையும் நாங்கள் ஜெபிக்கிற காரியம் நம்முடைய நாட்டினுடைய பிரதம மந்திரி நம்முடைய நாட்டுடைய முதல் மந்திரி டெப்டி சிஎம் அத்தனை பேருக்கு மந்திரிமார்கள் அத்தனை பேருக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம் தேவன் உங்களுக்கு வேண்டிய சமாதானத்தை கொடுப்பார் மன சந்தோஷத்தையும் ஆசிர்வாதத்தையும் கொடுப்பார் என்று நாங்கள் வாழ்த்துகின்றோம் தேவந்தாமையும் உங்களோடு கூட இருப்பாராக அது மாத்திரமல்ல இந்த சபாந குறைவுகளாக நடக்கிற எல்லா காரியங்களும் அதையெல்லாம் மாற்றி போட்டு எப்போதும் நிம்மதியாக இருக்க கர்த்தர் வேண்டிய ஆலோசனை கொடுப்பாராக ஆமே இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்